பிரான்ஸ் முழுவதும் காற்று மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் சுமார் 690 நகர சபைகளில் புகைப்போக்கி மற்றும் விறகில் எரிக்கும் அடுப்புகளுக்கு தடை விதிக்கப்பட உள்ளது. இந்த விதிகளை மீறுபவர்களுக்கு கடுமையான அபராதங்கள் விதிக்கப்பட உள்ளன. பல நகரங்களில் 450 யூரோ முதல் லில் போன்ற இடங்களில் 1500 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படலாம். மீண்டும் மீண்டும் விதிகளை மீறினால் அபராத தொகை இரட்டிப்பாக்கப்படும். நவீன சாதனங்களை விட பழைய திறந்த நெருப்பிடங்கள் 10 மடங்கு கூடுதல் மாசுபாட்டை ஏற்படுத்துவதே இந்த கடும் நடவடிக்கைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. திறந்தவெளி நெருப்பிடங்கள் மற்றும் பழைய ரக அடுப்புகள் நுண்ணிய துகள் மாசுபாட்டை அதிகளவில் வெளியிடுவதால் பொதுமக்களின் சுவாச ஆரோக்கியத்தை பாதுகாக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தடையின் தீவிரம் அந்தந்த பகுதிகளை பொறுத்து மாறுபடுகிறது. உதாரணமாக லியோன், ஸ்ட்ராஸ்பூர் மற்றும் கிரெலேனோஃப் போன்ற நகரங்களில் ஏற்கனவே நூற்றுக்கணக்கான நகர சபைகளில் இந்த கட்டுப்பாடுகள் அமுலுக்கு வந்துள்ளன. சில இடங்களில் 2002ஆம் ஆண்டிற்கு முந்தைய பழைய அடுப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பல இடங்களில் அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் திறந்தவெளி நெருப்பிடங்களுக்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் உட்பட இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் விதிகள் சற்று தளர்வாக உள்ளன. அங்கு 435 நகர சபைகளின் வீட்டின் முக்கிய வெப்பமூட்டும் இடமாக நெருப்பிடங்களை பயன்படுத்த மட்டுமே தடை உள்ளது. ஆனால் வீட்டை அலங்கரிக்க அல்லது கூடுதல் வெப்பத்திற்காக அவ்வப்போது பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. காப்பீட்டு நிறுவனங்களும் இப்போது அடுப்புகளின் தரம் மற்றும் பாதுகாப்பு விதிகளை சரிபார்த்த பின்னரே காப்புறுதி வழங்குகின்றன.